அமைச்சரவையில் இருந்து பொன்முடியை நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கிருஷ்ணகிரியில் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமைச்சர் பொன்முடி உருவப்படத்திற்கு மகளிர் அணியினர் செருப்பால் அடித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மகளிர் அணியின் சார்பில் நகர தலைவர் விமலா தலைமையில் அமைச்சர் பொன்முடியை தமிழக அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் கவியரசு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்து மதத்தையும் பெண்களின் மனதையும் புண்படுத்திய அமைச்சர் பொன்முடியை உடனடியாக அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும். ஓட்டுக்கு மட்டும் இந்துக்களை வணங்கும் முதல்வர் ஸ்டாலின் இந்துக்களின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும். அமைச்சர் பொன்முடி ஓசி பேருந்து பயணம் என்று பெண்களை இழிவுபடுத்திய நிலையில் பெண்களை கொச்சைப்படுத்தி பேசியதும் மிகவும் கண்டிக்கத்தக்கது. அமைச்சரவையில் இருந்து நீக்கும் வரை பாஜக தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்று கூறினார். பின்னர் பொன்முடியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து மகளிர் அணியினர் கண்டனம் தெரிவித்தனர். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் கோவிந்தராஜ் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
பதவி விலகு, விடியா திமுக அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, விடியா திமுக அரசே பதவி விலகு. தாக்கி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வரவேற்புரை நகர தலைவர்.
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்க வந்திருக்கும் மாவட்ட தலைவர் பி எஸ் கபீர் அவர்களை வரவேற்கிறோம்.
தான் எங்களுடைய அனுபவம், உங்களுடைய வயசு தான் எங்களுடைய அனுபவம். இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.